புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். கலிங்க தேசத்தில் சோமாவதி என்ற ஊர் இருந்தது. அந்த ஊரில் சோமன் என்ற அந்தணன் வாழ்ந்து வந்தான். அவன் பொருட்செல்வமும் கல்வி செல்வமும் பெற்றிருந்தான். அவனது மனைவியும் சகல விதங்களிலும் அவளுக்கு ஏற்றவளாக இருந்தாள். கடவுள் மீது பக்தி கொண்ட இருவரும் நூறு நோன்பு இருந்து வணங்கினார்கள். அதனால் அவர்களுக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு தேவசோமன் என்று பெயரிட்டனர். நல்ல அறிவாளியாக இருந்த பையன் பிற்காலத்தில் பேரும் புகழும் பெற்று அறிஞனாக விளங்குவான் என அனைவரும் நினைத்தனர். அவனது பதினாறு வயதிற்குள் தன் அறிவாலும் அடக்கத்தாலும் எல்லோரையும் மனங்குளிரச் செய்தான். ஆனால் அது நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. ஒரு நாள் திடீரென்று சிறு வயதிலேயே இறந்துவிட்டான். சோமனும் அவன் மனைவியும் பிள்ளையின் மீது உள்ள பாசத்தால் பிணத்தை கட்டிக்கொண்டு அழுதனர். தகனத்துக்கு எடுத்துப் போக அனுமதிக்காமல் நீண்ட நேரம் தடுத்து வந்தனர். பிறகு வயது முதியவர்கள் பலர் ஒன்று கூடி அவர்களை தேற்றி புத்தி கூறினார்கள். இந்த வாழ்க்கை நீர்மேல் குமிழி போன்றதென்பது உனக்கு தெரியாதா சோமா? இவ்வுலகத்தில் எத்தனையோ மணிமுடி மன்னர்கள் ஆண்டு வந்தார்களே. அவர்கள் சதுரங்க சேனையுடன் உலக வாழ்க்கையை சுக போகங்களுடன் ஆண்டு வந்தார்கள். அவர்கள் இப்போது எங்கே? கடைசியில் அவர்களுடைய உடலையும் நெருப்பிலிட்டுத்தானே கொளுத்தினார்கள். அவர்களின் முடிவும் மண்ணுக்குத்தானே போனது. புத்திசாலியான நீ இப்படி தகனம் செய்ய விடாமல் தடுக்கலாமா என்று சோமனை பார்த்து அனைவரும் கேட்டனர். கடைசியாக மிகுந்த சிரமத்திற்கு பிறகு தேவசோமனின் உடலை சுடுகாட்டிற்கு எடுத்து வந்தனர். அந்த சமயத்தில் ஒரு துறவி ஒருவர் சுடுகாட்டில் வாழ்ந்து வந்தார். மிகவும் வயதான பிறகே மந்திர சக்தி அவருக்கு கிடைத்தது. அங்கேயே ஒரு குடிசை கட்டி அதில் வாழ்ந்து வந்தார். சடாமுடியுடன் திருநீறு அணிந்து பார்ப்பதற்கு சிவனைப் போல் தோற்றமளித்தார். தூரத்தில் அழுகை சத்தம் கேட்டதும் தன்னுடன் இருந்த சிஷ்யனை அழைத்து இப்பெரும் கூச்சல் எதனால் என்று பார்த்து வரச் சொல்லி கட்டளையிட்டார். அந்த சீடன் ஒரு முட்டாள், போக்கிரி பயல், அகம்பாவம் பிடித்தவன். தவம் செய்து அதனால் கிடைத்த சக்தியால் மமதை கொண்டு திரிந்தான். கிழமே, இனி நான் உன் மாணவன் அல்ல, நீயும் என் ஆசான் அல்ல. நான் உனக்கு வேலை செய்ய மாட்டேன். நீயே உன் கமண்டலத்தை சுமந்து செல் என்று சொல்லிவிட்டு கோபமாக அந்த இடத்தை விட்டு சென்றான். அந்த வயதான துறவி தன் குடிசையை விட்டு கிளம்பி வெளியே வந்தார். தேவசோமனை எரிப்பதற்காக வைத்திருந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார். அவன் உடலைக் கண்ட துறவி உடனே நரை திரையால் மெலிந்த தன் உடலை துறந்து மாய சக்தியால் இளைஞன் தேகத்தில் கூடுவிட்டு கூடு பாய்வதென முடிவெடுத்தார்.
தேவசோமனின் உடல் அருகே சென்று உரக்க வாய்விட்டு அழுதார். பிறகு சிறிது நேரத்தில் துள்ளிக் குதித்து கூத்தாடினார். அங்கிருந்த மக்கள் அனைவரும் துறவியை ஆச்சரியமாக பார்த்தனர். மறுபடியும் இளமையை அடைய வேண்டுமென்ற ஆசையினால் தன் உடலை விட்டு மந்திர சக்தியால் தேவசோமனின் தேகத்துக்குள் புகுந்தார். சிதையில் வைத்து தீ மூட்டப் போகும் சமயத்தில் திடீரென்று தேவசோமன் எழுந்து உட்கார்ந்து கொட்டாவி விட்டான். அதை கண்ட உறவினர்கள் ஆகா, பிழைத்து கொண்டான் என்று ஆனந்த கூச்சலிட்டனர். மகா மந்திரவாதியான அந்த துறவி இளைஞனுடைய உடலை அடைந்ததும் தான் மேற்கொண்டு வந்த தவங்களை துறக்க முடியாது. அதனால் நான் தனிமையில் துறவு மேற்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் உயிர் வாழ முடியாது. நீங்கள் வீட்டுக்கு திரும்புங்கள் என்று கூறி அனைவரையும் அனுப்பி வைத்தான். பிறகு தன் பழைய உடலை ஒரு பள்ளத்தில் தூக்கி எறிந்துவிட்டு இளமை வாய்ந்த சரீரத்துடன் சென்றான். இவ்வாறாக வேதாளம் கதையை கூறி முடித்தது. விக்ரமாதித்தனை பார்த்து, மகாராஜனே, கூடுவிட்டு கூடு பாயும் அந்த துறவி முதலில் எதற்காக அழுதான்? பிறகு எதற்காக சிரித்து கூத்தாடினான் என்று கேட்டது. அவனுடைய பழைய உடலை இழக்க அவன் மனம் விரும்பவில்லை. ஏனென்றால் குழந்தை பருவத்தில் அவனுடைய தாயும் தந்தையும் தாலாட்டி சீராட்டி வளர்த்த தேகம் என்பதால்தான். அவன் தவம் செய்து மந்திர சக்தி பெற்றதும் அந்த சரீரத்துடன்தான். ஆகவேதான் அவன் முதலில் அழுதான். இருந்தாலும் புதிய சரீரம் கிடைக்கப் போவதால் சந்தோஷமும் அடைந்தான். இளமை வாய்ந்த அந்த உடலை கொண்டு இன்னும் அதிகமான மந்திர சக்திகளை அடைய முடியும் அல்லவா? இளமை பருவம் யாருக்குத்தான் ஆனந்தத்தை கொடுக்காது? அதனால்தான் அவன் குதித்து கூத்தாடினான் என்று பதில் கூறினான் விக்ரமாதித்தன். உடனே வேதாளம் சிரித்து கொண்டே முருங்கை மரத்தை அடைந்தது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கதைகளை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.